Hi friends, welcome back to my channel. இன்றைக்கி கேரட் வறுவல் எப்படி செய்யலான்னு பார்க்கலாம்.
கேரட் வறுவல் செய்கிறதுக்கு தேவையான பொருட்கள்: கேரட் ஒரு சின்ன கேரட்டாக நாலஞ்சு அரிஞ்சு வச்சுருக்கிறேன். இந்த மாதிரி அரிஞ்சுக்கோங்க. கொஞ்சம் கருவேப்பிலை, கடுகு, உளுத்தம்பருப்பு, கொஞ்சம் மிளகாத்தூள், அப்புறம் தேவையான அளவு உப்பு. ஒரு கடாய் வச்சுக்கோங்க. அதில் கொஞ்சோண்டு எண்ணெய் ஊற்றிக்கோங்க. அதில் கொஞ்சம் கடுகு,
கடுகு பொரிஞ்சதும்
கொஞ்சம் கருவேப்பிலை போட்டுக்கோங்க. இந்த கேரட்டை எடுத்து போட்டுக்கோங்க போட்டுக்கலாம். தேவையான அளவு உப்பு, ஒரு ஒரு ஸ்பூன் குழம்பு மிளகாத்தூள் போட்டு லைட்டாக கிண்டி விட்டுக்கோங்க. லைட்டாக ஒரு அரை டம்ளர் தண்ணி ஊற்றி கிண்டி விட்டு சிம்மில் வச்சு ஒரு மூடி போட்டு மூடிடுங்க. இது ஒரு அஞ்சு நிமிஷம் இருந்தால் போதும். இப்போ ஓப்பன் பண்ணி பார்க்கலாம். சூப்பரான கேரட் வறுவல் ரெடி. இப்போ கேரட் சில பேர் சாப்பிட மாட்டாங்க, ஸ்வீட்டாக இருக்குன்னு சொல்லி. இந்த மாதிரி மிளகாத்தூள் போட்டு செஞ்சு பாருங்கள், சூப்பராக இருக்கும். நன்றி, வணக்கம்.